சும்மா விட மாட்டேன், புரியுதா? மரியாதையா பேசு, புரியுதா? மரியாதையா பேசு. தமிழ்நாடு தமிழருக்கு வெளியேறு, வெளியேறு.
நடைபெற இருக்கும் மக்களவைத் தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிரான தமிழ்நாடு முழுவதுமான பிரச்சாரத்தை மே பதினேழு இயக்கம் அறிவித்திருந்தது. அதன் தொடர்ச்சியாக கோயம்புத்தூரில் நடைபெற இருந்த பிரச்சார கூட்டத்திற்கு எதிராக அந்த இடத்தில் பாஜகவினர் கூடியதால் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
இதே ஊர்தான், சும்மா விட மாட்டேன், புரியுதா? மரியாதையா பேசு, புரியுதா? மரியாதையா பேசு. பயந்து நினைச்சியா? நீ பயந்து நினைக்கியா?
வாக்குவாதத்தின் விளைவாக இரண்டு தரப்பினரும் பாரத் மாதாகி ஜே, தமிழ்நாடு தமிழருக்கே என மாறி மாறி கோஷங்களை எழுப்பத் துவங்கினர்.
சொல்றேனா இல்லையா? தமிழ்நாடு தமிழருக்கு வெளியேறு, வெளியேறு. வடநாட்டானே வெளியேறு, வெளியேறு, வெளியேறு. வடநாட்டானே வெளியேறு. தமிழ்நாடு தமிழருக்கு, தமிழ்நாடு தமிழருக்கு.
இதற்கு இடையில் மே பதினேழு இயக்கம் சார்பாக பிரச்சாரத்தில் கலந்து கொள்ள வந்த நபர் அணிந்திருந்த மோடிக்கு எதிரான டி சர்ட்டை காவல்துறை அதிகாரி ஒருவர் கழட்ட சொன்னதால் மே பதினேழு இயக்க ஒருங்கிணைப்பாளர் thirumurugan gandhi க்கும் காவல்துறை அதிகாரிக்கும் இடையே சிறிது நேரம் வாக்குவாதம் நிகழ்ந்தது.
நீங்க யாருக்கு வேலை பார்க்க? உங்க யார் சம்பளம் தர? annamalai சம்பளம் தராரா? உங்களுக்கு annamalai சம்பளம் கொடுத்துருக்காங்கன்னு கேக்குறேன் நான். இல்ல பிஜேபி சம்பளம் வாங்கிட்டு இருக்கீங்களா? யாருக்கு சம்பளம் வாங்கி வேலை பார்த்துட்டு இருக்கீங்க? சொல்லுங்க மிஸ்டர் குரலரசன், யாருக்கு சம்பளம் வாங்கிட்டு இருக்கீங்க? பிஜேபிட்டியா? வந்து டி ஷர்ட்டை கட்டு சொல்றீங்க, யார்கிட்ட வாங்கிட்டு இருக்கீங்க சம்பளம்? நான் கம்ப்ளைண்ட் பண்றேங்க உங்க மேல, பாத்துக்கலாங்க. டி ஷர்ட்டை கட்டு சொல்றீங்க, டி ஷர்ட்டை கட்டு சொல்றாரு. நீ கூட்டணியா இல்லையா? நீ கூட்டணி அறிவிக்கலாம். இவர் கூட்டணி தான் முடிவு பண்றாரு போலீஸ்கார். இவர் தான் தமிழ்நாட்டுல அதிமுக திமுக கூட்டணி உருவாக்கக்கூடிய போலீஸ்காரர் அவர் தான்.